ஆண்களே ஏற்றுக்கொண்டால் குடும்பம் ஆரோக்கியமாக இருக்கும் ப்ரோ.
கேட்டுங்களா? கேட்டுங்களா? Avinash bro super super
Bro, அந்த comment நான் படிக்காமலே இருந்திருக்கலாம்
super super Avinash bro super.
Bro. நீங்கள் முன்னாடியே ஒரு மெசேஜ் போட்டணும், அடுத்த மெசேஜ் நான் போடுவேன், அதை வந்து நீங்கள் படிக்காதீங்க ப்ரோ, லைவ்ல இருக்கவங்க மட்டுமே படிச்சுக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கணும் ப்ரோ. இப்போவே வாக்குவாதம் ஆரம்பிச்சிருச்சு. சதீஷ், இன்று என்ன வித்தியாசம் இருக்கிறது? Wow, screen
யாரு சொன்னாங்க screen background
background Joyce Joycing
ஜாய்சிங். அதனால நாங்கள் பேக்ரவுண்ட் வச்சுட்டோம்.
back screen,
சரி, பேக் ஸ்க்ரீன்
பேக்ரவுண்டில் screen.
Screen.
Joyce okay bye, have a some work. Okay bye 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 bye, thank you.
bye.
மீண்டும் நாளை கண்டிப்பாக வந்துடுங்க, ஓகேங்களா? சதீஷ், நான் நாகலாபுரம் அங்கு இருக்கிறேன். நாகலாபுரம் எங்கே இருக்கு?
நாகலாபுரம் எங்கே இருக்கிறது?
நாகலாபுரம் நான் நான் நாகலாபுரம் அங்கு இருக்கிறேன்.
நாகலாபுரம்
நாகலாபுரம் எங்கே இருக்கிறது அதை சொல்லுங்க. நாகலாபுரம் அங்கே தான் இருக்கு.
அந்த ஊர் நாகலாபுரம்ன்ற ஊரே இப்பதான் கேள்விப்படுறோம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான்.
எங்கே இருக்குது? ஆமாம், பரவாயில்ல. நீ சதீஸ்வரன், நீங்கள் வந்து உலகம் சுற்றும் வாலிபன் அப்படின்ற மாதிரி வந்து உலக இது நம்ம தமிழ்நாட்டையே வந்து சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கீங்க.
எஸ், இல்லை,
சரிங்களா?
thank you.
இவ்வளோ தூரம் சுற்றுறீங்களா, உங்களுக்கு மயக்கம் வரலைங்களா? சதீஷ், சாரி அவினாஷ், என்ன சாப்பாடு ப்ரோ?
வா, கேட்டார ஒரு கொஷின்.
சகோ காரை குழம்பு சாதம்.
மிகவும் சூடான சுவையான சூப்பரான காரைக்குழம்பு சாதம். ஆமாம் தானே? ஆமாம் தானே? ஆமாம் தானே? ஆமாம் தானே?
ம் ஆமாம்.
ஆமாம் தான் சொன்னேன், வேற வழியில்.
ஆர்கே, பூ கட் பண்ணுற வீடியோ கேட்ட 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 இல்லை சிஸ்டர், எப்போ சிஸ்டர் அப்டேட் பண்ணுவீங்க?
பூ கட் பண்ணுற வீடியோ
தெரியல, ஏதோ செய்தி சொல்லியிருந்தாங்களா பூ கட்டுற வீடியோ.
தவறான கமெண்ட் மெசேஜ், சாரிங்க.
சதீஷ், யார் தோல்வி ஒத்துக்கிறது, ஆனா பெண்ணா?
ஒரு சில வீட்டில் பெண், ஒரு சில வீட்டில் ஆண்.
இல்லை, வாய்ப்பில்லை ராஜா, ஆண் மட்டுமே.
இல்லைங்க, எல்லா இடத்துலையுமே ஆண் கிடையாது, எல்லா இடத்துலையுமே பெண் கிடையாதுங்க.
இல்லை இல்லை, நைன்டி பர்சன்ட் ஆண்,
இல்லைங்க, ஒரு சில வீட்டில் பெண், ஒரு சில வீட்டில் ஆண்.
நைன்டி பர்சன்ட் ஆண்.
எங்கள் வீட்லயே பாருங்க.
இந்த இப்போயே ஆரம்பிச்சிச்சு பாருங்க, இப்போ ஆரம்பிச்சிச்சிங்களா? ஓகே. சதீஷ், இல்லை இல்லை இல்லை, வேறு வித்தியாசம் கண்டுபிடிங்க. சேர் தான் மாறிடுச்சு.
நான் இங்க ஆமாங்க, இல்லை நாங்கள் தான் ஆள் மாறி உட்காந்துருக்கோம்.
இல்லை, சேர் அப்படியே தான் இருக்கு,
அவர் அங்கே சேர் அங்கே தான் இருக்கு, அவங்க அங்கே, இங்கே நான்.
மாற்றிட்டேன். ஓகேங்களா?
ம்.
சதீஷ் ஆந்திராவில் இருக்கீங்களா?
ஆந்திராவில் இருக்கான்.
Okay okay. Avinash நிம்மதியே துளைஞ்சி துளைஞ்சி போய் போய்விடும். விட்டு கொடுத்தால் கெட்டு போ போகிறதில்லை bro.
விட்டு கொடுத்தால் கெட்டு போக போறதில்லை bro.
Okay okay.
S.
Yes. Prakash Prabha sir, கால்நடை மருத்துவர் வேலை எப்படி போய் கொண்டு இருக்கிறது? மீண்டும் சந்திப்போம் sir. Okay okay, bye bye.
சூப்பரா போயிட்டு இருக்கு பிரகாஷ் சகோ.
சூப்பராக போயிட்டுருக்கு, சூப்பராக போயிட்டுருக்கு.
கால்நடை மருத்துவர் பணி சூப்பரா போயிட்டு இருக்கு.
கால்நடை மருத்துவருக்கு சூப்பராக போயிட்டுருக்கு.
சார் வந்து இப்ப இன்ஜெக்ஷனா போட ஆரம்பிச்சுட்டாரு.
இன்ஜெக்ஷன்
இன்ஜெக்ஷன் என்ன சொல்றது?
ம்
அப்ப ஊசி தானே போடுற?
ஏஐ ம் ஏஐ பண்ணுறது, ஏஐ பண்ணுற பண்ணிகிட்ருக்கோம்.
ஏஐயா? ஏஐ வந்து பண்ணிட்டு இருக்காரு சாரு. ஏதாவது நீங்களும்
உங்கள் லைவில் இருக்கிற உங்களுக்கு வந்து ஏதாவது வந்து மாட்டுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அந்த பிரச்சனை என்ன பிரச்சனையாக இருக்கும், அதுக்கு என்ன தீர்வு அப்படின்றத வந்து நீங்கள் கேளுங்க.
மாட்டு.
கண்டிப்பாக அதுக்கான ஆன்சர் கண்டிப்பாக பண்ணுறோம். எனக்கு தெரிஞ்சவர்களும் பண்ணுவோம், இல்லை எனக்கு தெரியலனா கூட பரவாயில்ல, நம்முடைய டாக்டர் இருக்கார், நம்முடைய ஹாஸ்பிட்டல் இருக்கிற டாக்டர், அவர் வந்து கன்சல்ட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக அதுக்கான ஆன்சர் உங்களுக்கு தெரியும். இல்லை ஓகேங்களா?
எஸ்.
சதீஷ் சாரி பிரகாஷ் ப்ரோ, உங்கள் வீட்டில் மாடு இருக்குங்களா? மாடு கன்று இருக்குங்களா?
என்ன ப்ரோ?
வடக்கு நெம்பலி நம்மளுடைய
சொல்லுங்க. இந்த மாதிரி ஏஐ பண்றதா இருந்தா சொல்லுங்க சாருக்கு ஃபோன் பண்ணி. எங்கேயா இருந்தாலும் சார் வந்து இல்லைங்க ஒரு நாலஞ்சு ஏஐ இருக்கு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா வர போவீங்கல்ல மாமா?
டெம்பிள். சதீஷ் சதீஷ்
ஒரு நாலஞ்சு பேர் இருக்கு.
கண்டிப் சதீஷ் கண்டிப்பாக உலகம் என்னை திரும்பி பார்க்கும் நிலை வரும். என்ன என்று என் ஏன் என்றால் நான்
நிலைமை வரும். ஏன் என்றால் நான் சந்தித்த பிரச்சனைகள் அவ்வளவு.
அவ்வளோ அப்படிங்களா? ஓகே,
அப்படிங்களா? Super bro, super.
Super ப்ரோவா? ரொம்ப வருத்தமாக இருக்கு ப்ரோ நீங்கள் சொல்கிறது கேட்டால்.
உலகமே இல்ல அவர் அவர் உலகமே திரும்பி பார்க்கிற அளவுக்கு இருக்காரு. ஓ! அந்த அளவுக்கு பிரச்சனை வந்து சொல்றாரா?
ஆ செல்வம், ஒன்றே குலம் ஒருவனே.